விருப்பமான இடம். மண்டியிட்டு அமர்வது எப்படி நெத்தியை கொண்டே நிலத்தில் வைப்பது ஒரு அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கிறதோ, இந்த மாதிரி மண்டியிட்டு அமர்ந்த நிலையில அல்லாஹ்விடத்துல அத்தஹியாத்து என்ற இருப்பில் இருந்து கொண்டு கேட்பதும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. இந்த நேரங்களை எல்லாம் நம்ம அல்லாஹ்விடத்துல கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போக நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதிலேயே ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு நேரம் இருக்கிறது சொன்னால், சிறந்த நேரம் இருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரவிலே இரவை மூன்று பங்காக வைத்து மூணாவது பங்கு அந்த நேரம் வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான நேரம். இரவை வந்து மூணு பங்கா வைக்க வேண்டும். அந்த மூணு பங்காக வைத்து அந்த மூணாவது பங்கு நேரம் இருக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்யறானா, யாராவது கேட்பவர்கள் இல்லையா, நான் தர தயாரா இருக்கிறேன், யாராவது பாவ மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா, நான் மன்னிக்க ரெடியா இருக்கிறேன், ஒரு கோரிக்கையுமே உங்களுக்கு இல்லையா, நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறானா. இரவில் மூன்றில் ஒரு பகுதி ஆன மூன்றில் மூணாவது பகுதி, மூணு பகுதியில சுலுசுல்லையிலுல் ஆகிர் கடைசி பகுதியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் வந்து கேளுங்கப்பா நம்மளை விரட்டுறான். நம்ம அவன்கிட்ட கேட்கறதுக்கு விரட்டுறதுக்கு பதிலா அவன் என்ன செய்யறான், கேள்றா கேள்றா நம்மளை விரட்டிக்கிட்டு இருக்கிறான். கேளு தர ரெடியா இருக்கிறான், ஏன் கேட்க மாட்டேங்கிற? அப்ப கேளு தயாரா இருக்கிறேன்னு கொடுக்கறதுக்கு வச்சுக்கிட்டு அவன் அல்லாஹ் நம்மளை விரட்டும் பொழுது அந்த நேரம் வந்து ரொம்ப ஒரு சிறந்த நேரம். மூன்றில் ஒரு பகுதி என்ன, அதை விலகிக் கொள்ள வேண்டும். இஸ்லாமிய அடிப்படையில இரவு என்பது ஏறக்குறைய ஒரு பத்தரை மணி நேரம் வரும். இரவு என்றால் எப்ப இரவு? மகரிபு சூரியன் மறைந்ததிலிருந்து இரவு ஆரம்பிக்கிறது. எது வரைக்கும் இரவு என்றால் சூரியன் உதிக்கிற வரைக்கும் அல்ல, ஃபஜ்ர் வரைக்கும் தான் இரவு. ஃபஜ்ர் வந்தா சுபுஹ், அதுக்கு பேர காலைன்னு அர்த்தம். இஸ்லாமிய அடிப்படை பிரகாரம் சூரியன் உதிச்சதுல இருந்து மறைகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டா பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் ஆவரேஜா வரும். ஆனால் Islam இரவு என்று எதை சொல்லுதுன்னு கேட்டா மகரிப் ஆனவன இரவாயிடுது, சுபுகு வந்த உடனே பகலாயிடுது. அப்போ ஒரு எண்பது நிமிஷம் வந்து இரவுல குறைஞ்சு போயிடும். இரவுல வந்து சுபுகு வந்து எண்பது நிமிஷத்துக்கு பிறகுதான் சூரியன் உதிக்க போகுது. சுபுகுடைய வக்து ஆரம்பமாகி எண்பது நிமிடம் கழித்த பிறகுதான் எல்லா பகுதியிலும் சூரியன் உதிக்கும். அப்ப எண்பது நிமிஷம் வந்து இரவுடைய நேரத்தில் அங்கிட்டு அங்கிட்டு போயிடுது, ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் போயிடுது. அவன் ஒன்றரை போச்சுன்னா பத்தரை மணி நேரம் தான் இரவு இருக்கிறது. உதாரணமா ஆறரை மணிக்கு சூரியன் மறைகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆறரை மணிக்கு மறைச்சுன்னு சொன்னா ஒரு நாலே முக்கால் அஞ்சுக்கெல்லாம் என்ன ஆயிரும், சுபுகு வக்து வந்துடும். இந்த நேரம் தான் நமக்கு வந்து இரவு. இதை மூணு பங்கா வைங்க, ஒரு பத்தரை மணி நேரத்தை மூணு பங்கா வச்சீங்கன்னு சொன்னா ஆறரையில இருந்து மூன்றரை மணி நேரம் எவ்வளவு? பன்னெண்டு. பன்னெண்டா? ஆறரையில இருந்து மூன்றரை சேர்த்தா எவ்வளவு? பத்து மணியா? எவ்வளவு வருது? மூன்றரை சேர்த்தா பத்து. பத்து மணி வரைக்கும் ஒரு பாகம். பத்துல இருந்து ஒரு மூன்றைய சேருங்க, பத்துல இருந்து ஒரு மூன்றரை சேர்த்தா பதிமூன்று, அதாவது ஒன்றரை மணி. பதிமூன்றரை என்று சொன்னால் இரவு ஒன்றரை மணி வரைக்கும் இரண்டாவது பாகம், ஒன்றையில இருந்து சுபுகு வரைக்கும் அஞ்சு வரைக்கும் மூணாவது பாகம். அதாவது ஒன்றைக்கு மேல போயிடணும். இரவுல வந்து ஒன்றரை மணி, ரெண்டு மணி, ரெண்டரை மணி, மூணு மணி, இந்த நேரங்கள் தான் இந்த மூன்றில் ஒரு பங்குங்கிறது. பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ அது வராது. அதாவது ஏறக்குறைய ஒன்றைக்கு மேல போயிடணும். ரெண்டு மணில இருந்து சுபுகு வரைக்கும் வச்சுக்கிறீங்களேன். இரவு இரண்டு மணியிலிருந்து சுபுகு வக்து வர்ற வரைக்கும் உள்ள அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இது கேளு, நான் தருவதற்கு நான் உன்ட்ட வாலண்டியரா நான் கேட்கிறேன், இப்ப என்னிடத்தில் உன்னுடைய கோரிக்கை வையி அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இரவில் மூன்றில் ஒரு பகுதி, இந்த கடைசி பகுதி இருக்குத, அது வந்து ஒவ்வொருத்தனுக்கு வந்துகிட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்லா கேட்டுட்டு தான் இருக்கிறான். அவன் அவனுக்கு ஆள் மாறிக்கணும். நமக்கு கடைசி மூன்றில் ஒரு பகுதியில் இருப்போம், நம்ம கடனோட வேற ஒருத்தன் அந்த நேரத்துக்கு வந்துருவான், வேற ஒருத்தன் அந்த நேரத்துக்கு வந்துருவான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறான். ஆனால் நமக்கு நமக்கு நேரத்தை ஒதுக்கி தந்துடுறான். இரவுல மூணாவது ஏன்னா தூங்குற நேரம், அசந்து தூங்குற நேரம், எல்லாம் டயர்டா இருக்கிற நேரம், அந்த இடத்துல வந்து எல்லாரும் தூங்கும்போது நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்து அல்லாஹ்வை நினைத்து நம்ம கேட்கும் பொழுது அல்லாஹ் தருகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி அரிசில் இருக்கிற ரப்புல் ஆலமீன், அதான் அவ்வளவு கிட்ட வர்றானா புரியுறதுக்காக சொல்றாங்க. முதல் வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி ஹல் மின் முஸ்தக்பிரின், உங்கள்கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, நான் மன்னிக்க ரெடியா இருக்கிறேன். ஹல்மின் சாயிலின், கோரிக்கையை கேட்கக்கூடியவர்கள் யாருமே என்னிடத்துல இல்லையா அப்படின்னு அல்லாஹ் வந்து நம்மளை வந்து கேட்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கன்ஃபார்ம் முக்கியமான தேவை இருக்குதா, ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருங்க, மூணு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு அதுல இன்னும் கொஞ்சம் பவர் ஏத்துறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரவுல நீங்கள் துஆ செய்வதாக இருந்தால் அந்த துஆ செய்வதற்கு முன்னாடி ஒரு வாசகம் இருக்கு, அதை சொல்லிக் கொள்ளுங்கள். அதை சொல்லிவிட்டு துஆ செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் வந்து ஏற்றே தீர்வான். அல்லாஹ் வந்து அந்த துஆவை நிராகரிக்கிறதே இல்லை. இரவுலையும் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்ச பிறகு துஆ செய்யறதுக்கு முன்னாடி ஒரு திக்ரை, ஒரு இறைவனை புகழுகிற சொல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த சொல்லை என்னன்னு கேட்டா தெரிஞ்ச சொற்கள் தான், ஆனா அதை வரிசையா சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது ஒரு வாசகம், இது எல்லாரும் தெரிஞ்ச வாசகம் தானே. லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அதுக்கு அடுத்து அல்ஹம்துலில்லாஹ். ஃபர்ஸ்ட் சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ், அப்புறம் சுப்ஹானல்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ், அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ், அப்புறம் வல்லாஹு அக்பர், அப்புறம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இவ்வளவையும் சொல்லிவிட்டு கேளு.
இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்ட்ட கேளு. அல்லாஹ்வை புகழ்றதுல இப்ப இவ்வளவு எல்லா புகழும் அதுல அடங்கி போயிடுச்சு. அல்லாஹ் வந்து வணக்கத்துக்கு அவனை தவிர யாரும் இல்லை, அவனுக்கு தான் புகழ், அவனுக்கு தான் அதிகாரம், அவனுக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது, அவன் தூய்மையானவன், அவனை நான் புகழ்கிறேன், இவ்வளவு அர்த்தம் அதுல இருக்கிறது. இதை வந்து மனப்பாடம் பண்ண முடியாதவர்கள் புகாரியில ஒரு தமிழாக்கம் இருக்கும், பார்த்துக் கொள்ளுங்கள். Hadhees நம்பரை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே போய் பார்த்து படிச்சுக்கலாம். ஒன் ஒன் ஃபைவ் ஃபோர் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலாவது Hadhees ல இந்த வாசகம் அப்படி இடம் பெற்றிருக்கும். அப்படி எழுதி வைத்து நீங்க என்ன செய்யலாம், மனப்பாடம் பண்ணி கொண்டு ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் துவா செய்யும் பொழுது இதை சொல்லிட்டு அல்லாஹ் துவா செய்யுங்க. அவர் அந்த துவாவுக்கு முன்னால் இந்த துவாவை, இந்த திக்ரை, நான் கற்றுத்தருகிற இந்த சொல்லை சொல்லிக் கொள்வாரேயானால் அல்லாஹ் வந்து அவருடைய கோரிக்கையை நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால முக்கியமான தேவைகள் இருக்குமேயானால் நம்ம நள்ளிரவுல ரெண்டு மணிக்கு மேல, ஒன்றரை மணிக்கு மேல, ரெண்டு மணி மூணு மணியை போல எழுந்து அதை கேட்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி இது ரொம்ப சின்ன சொல்லுதான், கஷ்டமெல்லாம் கிடையாது. இதை வந்து மனப்பாடம் பண்ணி கொள்ளலாம். இது போக மனப்பாடம் பண்றதுக்கு தேவை எழுத்து மூலமா வேணுங்கிறவங்க மேல கேட்டா எழுதி கூட தந்துருவாங்க, வாங்கிட்டு போயிருங்க. அடுத்தபடியாக ஒரு துவா செய்கிற மற்ற நேரங்கள்ல, இரவு அல்லாத நேரங்கள்ல துவா செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யூனுஸ் நபி அவர்கள் ஒரு தவறு செய்து விட்டு அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்றாடினார்கள். என்ன சொல்லி மன்றாடினார்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை சொல்லிவிட்டு தான் யூனுஸ் நபி அவர்களுக்கு அல்லாஹ் வந்து பாவ மன்னிப்பு கொடுத்தான். யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் தான் அநியாயம் பண்ணிட்டேன், நான் தான் அநியாயம் பண்ணுவனே தவிர நீ தூய்மையான ஆள் தான், நீ ஒரு குறையும் வைக்கல அப்படிங்கிற கருத்துப்பட யூனுஸ் நபி அவர்கள் ஒரு துஆ செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு எந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தாலும் யூனுஸ் நபி செய்த இந்த துஆவை சொல்லிவிட்டு அப்புறம் உங்க தேவையை கேளுங்க. அல்லாஹ் புகழ்ந்துட்டு உங்க தேவையை கேட்கறதுக்கு முன்னாடி Tamil ல கூட கேளுங்க, எந்த பாஷையில வேணாலும் கேளுங்க, அதுக்கு முன்னாடி இதை சொல்லிக்கிறங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை சொல்லிவிட்டு ஒருவர் துஆ செய்வாரேயானால், தன்னுடைய தேவையை கேட்பாரேயானால் அந்த தேவையும் அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். அவரை நிறைவேற்றினா அவர் மேல எவ்வளவு கோபப்பட்டான்ல யூனுஸ் நபி மேல, அவர் அல்லாஹ் மேல கோவிச்சுக்கிட்டு போயிட்டார். அந்த சமுதாயத்தை அழிக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னான், அழிக்கப்பட அந்த சமுதாயம் எல்லாம் மன்னிப்பு கேட்டவுடனே அல்லாஹ் அவங்களுக்கு வர்ற அதாபை நிப்பாட்டி விட்டான். இவர் கோவிச்சுக்கிட்டு ஓடுறாரு. அதுக்காக வேண்டி அவரை கடல்ல தள்ளி மீன் விழுங்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி ரொம்ப கடுமையான வார்த்தைகளை எல்லாம் அல்லாஹ் ஒரு விஷயத்தில் யூஸ் பண்றான். ஆனாலும் அவரை வந்து அல்லாஹ் மன்னிச்சதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, இந்த அவர் மன்னிப்பு கேட்ட இந்த மெத்தட், இந்த விதம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருடைய பாவத்தை மன்னிச்சு தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஃபஜ்தபாஹு ரப்புஹு மின சாலிஹீன், அவரை இறைவன் வந்து தேர்ந்தெடுத்துக் கொண்டு நல்லோர்களில் ஒருவராக ஆக்கிவிட்டான்னு சொல்றான். அப்ப யூனுஸ் நபி மீது அவ்வளவு கோபப்பட்ட அல்லாஹ் வந்து இந்த இந்த வார்த்தை குளிர செய்திருக்கிறது. இந்த வார்த்தை வந்து அல்லாஹ்வுக்கு வந்து மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்பதை உண்டாக்கி இருக்கிறது. அந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்கள். அல்லாஹ்ட்ட கேட்பதற்கு என்னென்ன ரூட்ல எல்லாம் போனா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமோ, எந்த மாதிரி எல்லாம் சொன்னால் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றுவானோ, அதையெல்லாம் ஒவ்வொன்றாக அறிந்து நம்ம என்ன செய்யணும், கேட்க வேண்டும் என்பதற்காக இதையும் உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு அதை செய்யுங்க, ஒரு நாளைக்கு இதை செய்யுங்க, இப்படி பலவிதமான பிரார்த்தனைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிரார்த்தனைகள் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் நிராகரிக்கப்படுவதில்லை. நேரம் பார்த்து கேட்கணும் அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான நேரம் என்னன்னு கேட்டா பாங்குக்கு ஜும்மாவுக்கும் மகரிபுக்கும் சாத்தியப்படாது. மகரிப்ல பாங்கு சொல்லுவாங்க, நீங்க துவா செய்யறதுக்கு நேரம் இருக்காது, டக்குன்னு இகாமத் சொல்லி போடுவாங்க, அதுல டைம் பத்தாது. ஜும்மாவுல வந்து பாங்கு சொன்ன உடனே உரை கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க, பாங்குக்கு அப்புறம் உரை இருக்கிறது, உரைக்கு அப்புறம் இகாமத்தாயிரம், நீங்க துவா செய்ய முடியாது. ஜும்மாவை மகரிபையும் தவிர மற்ற தொழுகைகளை எல்லாம் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் கேட்டால் அல்லாஹ் தருவான், நிராகரிக்கப்படுவதில்லை. முக்கியமான கோரிக்கை இருக்குன்னு சொன்னா பாங்கு சொல்றதுக்கு முந்தைய வந்துடணும்.